அன்னைக்கு அரசர்கள் கோயிலை கட்டினார்கள். அவர்கள் கட்டிய கோயிலுக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு அறநிலையத்துறை கோயில் கட்டியிருக்கா? எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? பெரும்பான்மைக்கு தேவையான 272 இப்பவே பிஜேபி கிராஸ் பண்ணியிருக்கோம், அது உறுதி. விவேகானந்தர் மண்டபத்தில் இருக்கிற தியான மண்டபத்தில் மோடி தியானம் செய்கிறார் என்றால் அதனுடைய பொருள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பதற்கு மோடி தயாராகிவிட்டார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அமெரிக்காவின் வடக்கு கரோலினா சார்லட் நகரை சேர்ந்த ரகுராமன் நாட்டாமை என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை இருக்காது என்கிறார் அண்ணாமலை. இது சாத்தியமா? இதனால் ஏற்படும் சிக்கல்களை இந்துக்கள் எப்படி சந்திப்பார்கள்?
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வந்து விட்டார் ரகுராம் நாட்டாமையா. ஓகே, முதல்ல ஏன் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய சர்ச்சுகளை அரசு நிர்வாகம் செய்யல. சோ ஒரு குறிப்பிட்ட சமயத்தவர்கள் தங்களுடைய சர்ச்சை மெயின்டைன் பண்றது சாத்தியமாக இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மசூதிகள், தர்காஸ் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் நிர்வாகம் செய்யல. அதுக்குன்னு ஒரு செட்டப் இருக்கு, அவங்க எப்படியோ நிர்வகிச்சுக்கிறாங்க, அது சாத்தியம். இதெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறப்போ அரசுக்கு வெளியே, அறநிலையத்துறைக்கு வெளியே கோயிலை நிர்வகிப்பது என்பதும் சாத்தியம் தானே? அதுல மட்டும் எப்படி சாத்தியம் இல்லாமல் போய்விடும்? இப்ப வந்து தனிப்பட்ட முறையில கோயிலை நிர்வகிக்கிறவங்க எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்துட்டு இருக்காங்க, கோயிலை எவ்வளவு பிரமாதமாக நிர்வாகம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஒரு மகத்தான உதாரணம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயில். அது செட்டியார் நிர்வாகம் எத்தனை காலமா நடந்துட்டு இருக்கு. நீங்க தயவு செய்து ரகுராம் நாட்டாமை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு, கற்பக விநாயகர் கோயிலுக்கு போய்விட்டு வாருங்கள். முழுக்க முழுக்க தனியார் நிர்வாகம், நாட்டுக்கோட்டை செட்டியார் நிர்வாகம் எப்படி நடத்துறாங்கன்னு பாருங்க. அது எப்படி சாத்தியமாகிறது? ஏன் ஒரு காலம் வரைக்கும் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் வந்து தனியார் தான். இப்பதான் இதை வந்து அறநிலையத்துறை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. எத்தனை காலமா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் அவ்வளவு பிரமாதமா நடத்திட்டு இருந்தாங்க, எப்படி தனியார் நிர்வாகம் தான் பண்ணாங்க, எப்படி சாத்தியமாயிற்று? அதாவது இல்ல, பலவிதமான சாத்தியங்கள் இருக்கு. இதுக்கான சிஸ்டம் என்னன்னு நீங்க கேட்க வரீங்க, அது எனக்கு புரியுது. ஒண்ணு, அங்க இருக்கக்கூடிய, அதாவது அரசை விட்டு வெளியே வந்தாச்சு, அறநிலையத்துறையை விட்டு வெளியே வந்தாச்சுன்னா கோயில்களை தனித்தனி யூனிட்டா தனித்தனியா அந்தந்த ஊர்க்காரர்கள் அவர்கள் அது தொடர்பான கமிட்டிஸ் இப்படியெல்லாம் ஃபார்ம் பண்ணி நிர்வகிக்கலாம். அது எப்படி நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளையார்பட்டி கோயிலை உதாரணமா வச்சுக்கலாம். இதே போல பல தனியார் கோயில் தமிழ்நாட்டுல இருக்கு. அதே போல யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி டெம்பிள், அதெல்லாம் வந்து தனியார் மெயின்டெனன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றாங்கன்னு பாருங்க. சோ அதை பார்த்து அதை ஒரு மாடலா வச்சு நம்ம பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இப்ப எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்ச்சுகள் எல்லாவற்றையும் நிர்வகிக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒட்டுமொத்தமான ஒரு சிஸ்டம் இருந்து அவங்க எப்படி நிர்வகிக்கிறாங்களோ, மசூதிகளை ஃபுல்லா எப்படி நிர்வகிக்கிறாங்களோ, அது போல அரசுக்கு வெளியே ஒரு தனி நிர்வாக அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக கோயில்களை நிர்வகிக்க முடியும். அது என்னங்கிறது இந்துக்கள் தீர்மானிப்பாங்க. இன்னொரு விஷயம், பல மதங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை மட்டும் கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் அதற்கென தனித்துறை இருக்கிறது அப்படிங்கிறதே இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மத சுதந்திரத்துக்கே எதிரானது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இப்ப அதை சொல்லி கடலூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் சென்னையின் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கே போட்டு இருக்கிறார். ஏன்னா அந்த வழிபாட்டு தலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் தன்னுடைய கையிலேயே வச்சிருக்கக்கூடிய சட்டம் இந்து சமய கோயில்களுக்கு மட்டுமே இருக்கிறது, அறநிலையத்துறை சட்டம் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனால் அதே போல ஒரு சட்டம் கிறிஸ்துவர்களுக்கு கிடையாது, முஸ்லிம்களுக்கு கிடையாது. சோ அவர்கள் வந்து அவர்கள் போக்குல அவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அதற் போல அவங்க வந்து நிர்வாகம் செய்ய முடிகிறது. அந்த சுதந்திரம் இந்துக்களுக்கு மறுக்கப்படுகிறது. சட்டத்தின் முன் யாவரும் சமம் என்றால் இந்துக்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு மட்டும் எதற்காக இப்படி ஒரு சட்டம்? சட்டம் தான் இதே போல முஸ்லிம்களுக்கு இருக்கணும்ல, இதே போல கிறிஸ்தவர்களுக்கு இருக்கணும்ல, அவர்களுக்கு இல்லை இவர்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு சட்டம்? எனவே இப்படி ஒரு சட்டம் இருப்பதே இந்திய அரசமைப்பு சட்டத்தை மீறிய ஒரு செயலாகும் அப்படின்னு சொல்லி கடலூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுத்திருக்கிறார். அது பெண்டிங்ல இருக்கு, அது எந்த காலம் தீர்ப்பு வரும் என்ன ஏது நமக்கு தெரியாது. சோ இப்படியும் ஒரு பார்வை இருக்கிறது. அதனால ஒரு சாத்தியம் இல்லாமல்லாம் போய்விட முடியாது. திரும்பவும் சொல்றேன், கிறிஸ்தவர்களுக்கு இது சாத்தியம் என்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு இது சாத்தியம் என்று சொன்னால் நமக்கும் சாத்தியம். இது சாத்தியமா இல்லையான்னு பார்க்கணும்னா இந்துக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இந்துக்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம சாத்தியம் இல்லை சாத்தியம் இல்லைன்னா, அதனால இது சாத்தியம்னா இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இல்லாத என்ன விளைவு ஏற்பட்டுரும்? இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கோயில்ல பெரும்பாலான கோயில்கள் அறநிலையத்துறை கீழே வருகிறது. அறநிலையத்துறைங்கிறது one of the arms of government அப்படிங்கிறப்போ கோயிலுடைய வருவாய் எல்லாம் அரசுக்கு போகிறது. வருகிற வருவாயில அரசு எவ்வளவு திருப்பி செய்கிறது அப்படின்னு பார்த்தால் அது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. ஆனால் இதே நேரத்துல அரசை விட்டு அறநிலையத்துறை விட்டு கோயில்கள் வந்தாச்சுன்னா கோயிலுடைய வருவாய் முழுக்க முழுக்க கோயிலுக்கே பயன்படுத்தப்படும். இப்ப பாருங்க, சர்ச்சு மசூதி எல்லாம் அரசுக்கு வெளியில இருக்கு. அரசுக்கு வெளியில இருக்கிற நிலையிலையும் சர்ச்சுக்கும் மசூதிக்கும் ஏதோ மானியம் ஏதோ பணம் அரசுட்டேந்து கொடுத்து கொண்டு அரசுட்டேந்து போயிட்டே இருக்கு. இப்போ சர்ச்சுட்டேருந்தும் மசூதி நிர்வாகத்திட்டிருந்து அரசுக்கு வருவாய் கிடையாது. ஆனால் அரசு அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது, பணம் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஹிந்து கோயிலை பொறுத்த அளவுல ஹிந்து கோயில்கள் தன்னுடைய வருவாயை அரசுக்கு தருகிறது. ஆனால் அரசு அது கொடுக்கிற அளவுக்கு திருப்பி கொடுப்பதில்லை. இன்னைக்கும் சாதாரணமா ஒரு கும்பாபிஷேகமா என்னமோ ஊர்ல அதுவும் நீங்க ஒரு கிராமத்தை சேர்ந்தவரா இருந்தா உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஊர்ல வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணா ஊர்க்காரங்க அவங்க எல்லாத்தையும் வசூல் பண்ணி தான் அந்த கும்பாபிஷேகத்தை பண்றாங்க. 100% அரசு பொறுப்பேற்றே கொள்வதில்லை. இத்தனைக்கு அது அரசு அறநிலையத்துறைக்கு கீழே வரக்கூடிய கோயிலா இருக்கும். ஆனா ஊர்க்காரங்க அத்தனை பேரை வசூல் பண்ணி இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்துறாங்க. ஒவ்வொரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் மொத்த செலவு என்ன ஆச்சு, இதுல அரசு கொடுத்த அந்த செலவுல அரசு எவ்வளவு தூரம் பங்கேற்று இருக்கிறது, ஊர்க்காரங்க வசூல் பண்ணது எவ்வளவு நீங்க கணக்கு போட்டு பாருங்க. அரசு எவ்வளவு கொடுத்ததுன்னு தெரியும். எடுப்பது அதிகமாகவும் கொடுப்பது குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் மற்ற மதத்துக்கு வேற ஒரு நியாயம் இருக்கிறது. அவங்கள்ட்ட எந்த ரெவன்யூ அரசு கிடையாது. ஆனால் அரசு அவர்களுக்கு நிறைய மானியம் தருகிறது, பணம் தருகிறது. அப்படின்னா இதை எப்படி தொடர்ந்து சகித்துக் கொள்ள முடியும்? அதனால மொத்த கோயில்களை நிர்வாகம் செய்யறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய அம்பர்லா, ஒரு சிஸ்டத்தை உருவாக்க முடியும். அது வந்து நீதிபதிகள் மேற்பார்வையிலே ஒரு சிஸ்டம் உருவாக்கலாம். அந்த சிஸ்டமே அது தன்னைத்தானே பார்த்துக் கொள்ளும், ஒவ்வொன்றையும் நிர்வகித்துக் கொள்ளும். ஒரு சிஸ்டம்னு ஏற்படுத்துறதே காரணம் அதுதானே. ஒரு சிஸ்டம்ங்கிறது என்ன, கன்வேயர் பெல்ட் மாதிரி. கன்வேயர் பெல்ட்ல பொருளை வச்சாச்சுன்னா அது போக வேண்டிய டெஸ்டினேஷன் கரெக்டா போயிடும். ஒவ்வொன்றையும் நீங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது. அப்படி அரசுக்கு வெளியே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கலாம். இல்லாட்டி ஒவ்வொரு கோயிலையும் தனித்தனி யூனிட்டாக நிர்வகிக்க முடியும். இந்த ரெண்டு அடிப்படையில செய்ய முடியும். முதல்ல இந்துக்களுக்கு அதற்கான வாய்ப்பை தரணும். வாய்ப்பே தராமல் சாத்தியமா? சாத்தியமானா
மன்னராட்சி காலங்களில் கோயில்கள் அரசரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்பொழுது அரசன் என்பது அரசுதான். எனவே கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று முன்பு நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan கூறியிருக்கிறாரே.
இது ரொம்ப மேம்போக்கா பார்த்தா ரொம்ப அறிவாளித்தனமா அவர் பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனா இதை கொஞ்சம் பிரிச்சு அனலிட்டிக்கலா பார்த்தா இது கட்ட உரிக்க உரிக்க வெங்காயம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். எப்படிங்கிறத சொல்றேன். அந்த காலத்துல அரசர்கள் அவர்களுக்கு சொந்தமாகத்தான் கோயில்கள் இருந்தன. இல்லைன்னு யாரும் சொல்ல, ஏன் சொந்தமா இருந்தது? அரசர்களே முன்னின்று கோயிலை கட்டினார்கள். அவர்கள் கட்டின கோயிலுக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு அரசு கட்டின கோயில் எத்தனை? எங்க அடுத்தவங்க கட்டின கோயிலை தானுங்க டேக் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் சொன்னேன். இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலை கட்டுறதுக்கு ஒவ்வொரு செங்கலுக்கும் அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளவோ டொனேஷன்ஸ் வசூல் பண்ணி அண்ணா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கோயிலை கட்டினார், ரமணி அண்ணா. இன்னைக்கு அந்த கோயிலை சுலபமா டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அறநிலையத்துறை எத்தனை காலமாக கோயில்களை நிர்வாகம் செய்து வருகிறது? கோயிலோட வருவாய் இத்தனை வருஷமாக, எத்தனை வருஷம் அறநிலையத்துறை அந்த சட்டம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இத்தனை காலமா எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடியை அறநிலையத்துறை சம்பாதித்திருக்கும். அறநிலையத்துறையின் சார்பில், தமிழகத்தில் இருக்கிற இந்து அறநிலையத்துறையின் சார்பில் ஒரு கோயில் கட்டப்பட்டது உண்டா?
ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, ஒரு பழனி ஆண்டவர் கோயிலுக்கு, ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு இணையான ஒரு மாபெரும் கோயிலை அறநிலையத்துறை கட்டி இருக்குன்னு ஏதாவது சொல்லுங்க. அடுத்தவன் கட்டின கோயிலை டேக் ஓவர் பண்ணுவாங்களே ஒழிய அறநிலையத்துறை என்ன கோயிலை கட்டி இருக்கு? அன்னைக்கு அரசர்கள் கோயிலை கட்டினார்கள். அவர்கள் கட்டிய கோயிலுக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு அறநிலையத்துறை கோயில் கட்டியிருக்கா? எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? அப்படிங்கிறப்போ அரசரையும் அரசையும் எப்படி ஒரே பொருள்ல நீங்க பாவிப்பீங்க? எப்படி ஈக்குவேட் பண்ணுவீங்க? அதனாலதான் சொன்னேன், அரசர்கள் காலத்தை போல இதை கருத முடியாது அப்படின்னு. அன்னைக்கு நாயக்கர் காலத்துல, அதுக்கு முன்னால பாண்டியர் காலத்துல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருந்ததுங்க. மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து எத்தனை காலமாக வருகிற வருவாயை இந்த அறநிலையத்துறை எடுத்துக்கொண்டே வந்திருக்கு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இணையா இன்னொரு மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டி காட்டுங்க பார்ப்போம். அறநிலையத்துறை கட்டின கோயில்கள் எத்தனை? இதான் என் கேள்வி. அப்புறம் எப்படி அரசர்களோட அரச ஒப்பீடு செய்வீங்க? எப்படி ஒப்பிட முடியும்? இப்போ திருப்பதி தேவஸ்தானத்தை எடுத்துக்கோங்க. அந்த தேவஸ்தானம் ஆந்திர அரசுக்கு சொந்தமானதுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் திருப்பதி தேவஸ்தானம் நாடு முழுக்க எத்தனை திருப்பதி கோயில்களை அமைத்து வருகிறது. இப்ப சென்னையிலேயே இருக்கு, நம்ம பார்க்கிறோம் வெங்கட் நாராயண ரோட்ல. இதே போல நாடு முழுக்க அது திருப்பதி கோயிலை அமைத்து வருகிறது. நாடு முழுக்க ஹிந்து சமயத்துக்கு அது பணியாற்றி வருகிறது. அது தனியா ஒரு யூனிவர்சிட்டியா ரன் பண்ணுது. அதே போல அவங்க ஒரு தனி தொலைக்காட்சி சேனலே ஹிந்து சமயத்துக்காக அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இதே போல தமிழக அறநிலையத்துறை செய்தது என்ன? எத்தனை கோயிலை தமிழக அறநிலையத்துறை கட்டி இருக்கிறது? கட்டிட கோயில்ல இருந்து வருமானத்தை எடுத்துக்க வேண்டியது, இல்லாட்டி தனியார் கட்டி ஏதோ நடத்திட்டு இருக்கிறது டேக் ஓவர் பண்ண வேண்டியது. இதை தாண்டி தமிழக அறநிலையத்துறை கட்டிய கோயில்கள் எத்தனை அப்படிங்கிறப்போ அந்த காலத்து அரசர்களோட இந்த காலத்து தமிழக அரசை எப்படிங்க ஒப்பீடு செய்ய முடியும்?
இவர்களைப் போலவே நீங்களும் கோலாகல ஸ்ரீனிவாசிடம் கேள்வி கேட்க வேண்டுமா? கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி கங்கா குழுவில் உறுப்பினராகுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீனிவாஸ். கன்னியாகுமரிக்கு பிரதமர் மோடி வருகிறாராமே.
கன்னியாகுமரிக்கு வருகிற 30ஆம் தேதி பிரதமர் வர இருக்கிறார். அவர் எப்படின்னா 30ஆம் தேதி அன்னைக்கு இந்த கடைசி கட்ட 7ஆம் கட்ட தேர்தலுடைய பிரச்சார இறுதி நாள். அன்னைக்கு சாயந்தரத்தோட பிரச்சாரம் நிறைவடைகிறது. அதுக்கு அடுத்த நாள் 31st அன்னைக்கு சைலண்ட் டே, அன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். 1ஆம் தேதி இறுதி கட்ட வாக்குப்பதிவு, 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட். ஸோ இந்த பிரச்சாரம் ஓய்கிற அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாலை பொழுதுல அவர் நேராக திருவனந்தபுரத்துக்கு தனி விமானம் மூலம் வந்து சேர்க்கிறார்.
திருவனந்தபுரத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு ஹெலிகாப்டர் மூலம் அவர் வருகிறார். கன்னியாகுமரிக்கு வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அவர் படகு மூலமாக விவேகானந்தர் பாறைக்கு வருகிறார். விவேகானந்தர் பாறைக்கு வந்ததற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபத்தில் இருக்கிற தியான மண்டபத்தில் பிரதமர் மோடி அன்றைக்கு மாலை முழுவதும் தியானம் செய்கிறார். அதற்கு அடுத்த நாள் 31ஆம் தேதியும் அவர் தியானத்தில் ஈடுபடுகிறார். அதற்கு அடுத்த நாள் ஜூன் 1ஆம் தேதி அன்றும் அவர் தியானத்தில் ஈடுபடுகிறார். ஜூன் 1ஆம் தேதி மத்தியானம் கன்னியாகுமரியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்திலிருந்து அதே விமானத்தில் அவர் டெல்லி திரும்புகிறார். சோ மோரார்லஸ் 3 நாட்கள் பிரதமர் மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் இருக்கிற தியான மண்டபத்தில் தியானம் செய்ய இருக்கிறார். இதை சொல்றப்போ கடந்த தேர்தல் பல பேருக்கு நினைவில் இருக்கலாம். கடந்த தேர்தலின் போதும் இதே நிகழ்வு நடைபெற்றது. கடந்த தேர்தலுடைய அந்த வாக்குப்பதிவு நடைபெற்ற கடைசி நாள் 2019 மே 19ஆம் தேதி. அதற்கு ஒரு நாள் முன்னதாக மே 18ஆம் தேதி உத்தரகண்ட் ருத்ரபிரயாகி மாவட்டத்தில் இருக்கிற கேதார்நாத் கோயிலுக்கு அருகில் இருக்கிற ஒரு குகை ஒன்றில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொண்டார். அதை எல்லோருமே பார்த்தோம். மீடியா அத்தனையிலேயே அது டெலிகாஸ்ட் ஆயிட்டே இருந்தது. கண்மூடி ரொம்ப மௌனமாக அவர் பிரமாதமான ஒரு தியானத்தில் ஈடுபட்டார். அதே போல இப்போ அவர் தென்கோடிக்கு வந்து தியானத்தில் ஈடுபட போகிறார். அதுவும் விவேகானந்தர் தியானம் செய்த அந்த இடத்துல அவரும் தியானம் செய்ய போகிறார். சோ தென்கோடியில அவர் தியானம் செய்வதை வடகோடி வரைக்கும் இருக்கக்கூடிய பாரத மக்கள் அனைவரும் பார்க்க போகிறார்கள். இது ஒவ்வொரு தேர்தல் முடிகிற போதும் அவர் தொடர்ந்து செய்கிறார். ஏன்னா அந்த எலெக்ஷன் நிறைவட அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள்ல பிரச்சாரம் செய்யக்கூடாது. சோ அந்த பிரச்சாரம் செய்யாத நிலையில நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இறைவனிடம் பிரார்த்திப்பதையும் அதற்காக தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதையும் தியானத்தில் ஈடுபடுத்துவதையும் பிரதமர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். என்னன்னா மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடிதான் வரப்போகிறார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சோ மூன்றாவது முறையாக பதவி ஏற்பதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸாக இந்த தியானத்தை நாம் பார்க்க முடியும். சோ அதுக்கு முன்னால தன்னை ஆற்றுப்படுத்திக் கொள்ள, இந்த நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்ய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெருமுகமாக அவர் இந்த தியானத்தை மேற்கொள்ளுகிறார். இந்த தியானத்தை பல பேர் கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம், அது அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறாங்க. இதை பற்றி மோடி கவலைப்பட்டதில்லை, எனவே நாமும் கவலைப்பட தேவையில்லை.
யார் என்ன பேசினால் என்ன, இந்த தியானம்ங்கிறது அவரை ஒருநிலைப்படுத்துவது. எப்போதுமே சிதறாத ஒரு கவனத்தன்மையுடன் இருக்கிற ஒருவர் தான் இந்த தேசத்துக்கு சிதறாமல் அத்தனை நன்மைகளையும் செய்ய முடியும். ஒரு தன்னை ஒரு யோகி மாதிரியே அவர் ஆக்கி கொண்டு வருகிறார். அப்போதுதான் இங்க செயற்கரிய செய்ய முடியும். இதுவரைக்கும் மோடி யாருமே நினைச்சே பார்க்க முடியாத பல்வேறு காரியங்களை அவர் செய்திருக்கிறார் என்றால், அவர் சாதித்திருக்கிறார் என்றால், அவர் எது ஆற்றுப்படுத்தியது அப்படின்னா இவ்விதமான தியானமும் யோகமும் தான். அந்த யோகா இது ரெண்டும் சேர்ந்து அவரை ஆற்றுப்படுத்துது. யாராவது அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டப்பட்டு விடும்னு நம்பியிருப்பாங்களா? என் தந்தை காலம் வரைக்கும் யார் நம்பினதில்லை. என் காலத்திலே நான் நம்பாமலே இருந்தது உண்டு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகுதான் நம்ப தொடங்கினேன். ஆகா, ராமருக்கு, அந்த குழந்தை ராமருக்கும் அயோத்தியில ஆலயம் அமைந்து விடும் போல் இருக்கிறதே, தீர்ப்பே நல்லபடியாக வந்து விட்டதே, அப்பத்தான் நம்பிக்கை. சோ இதை சாத்தியப்படுத்தியது அயோத்தியில குழந்தை ராமருக்கு ஆலயம் அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தியது மோடி. 500 ஆண்டு கால இந்துக்களின் கனவு அது. 370 மேல யாராவது கையை வைக்க முடியும்னு யாராவது கனவு கண்டிருப்பாங்களா? ஆனால் 370 அப்ரகேட் பண்ணி 370 இல்லாமலாக்கி செயலிழக்க செய்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள ஜம்மு காஷ்மீரை கொண்டு வந்தது எவ்வளவு பெரிய சாதனை, யாராலும் நினைச்ச பார்க்க முடியாது. அதே போல இன்ஸ்டன்ட் தலாக்குக்கு தடை விதிக்கக்கூடிய சட்டம் யாராவது இயற்றிட முடியுமா அந்த இந்தியால? அவர் செய்தார், மோடியால் செய்ய முடிந்தது. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால இம்பாசிபிள்னு இருக்கிற எல்லாமே மோடிக்கு பாசிபிள் ஆகிறது. அதற்கான மனோதிடம், அந்த will power மோடிக்கு எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னா இந்த விதமான தியானத்தின் மூலம், அவர் ரெகுலரா பண்ணுகிற யோகா மூலம். ஏன்னா மனோரீதியாக வலிமையாக இருக்கிறவர்கள் தான் என்னைக்குமே மிகச்சிறந்த மிகப்பெரிய சாதனை போன்ற காரியங்களை எல்லாம் படைக்க முடியும். பிசிக்கல் ஸ்ட்ரென்த்துங்கிறது வேற, மனோபலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியர்களையும் ஒரு அணியில கொண்டு வர்றதுக்கு உண்டான அத்தனையும் மகாத்மா காந்தியினால வெற்றிகரமாக செய்ய முடிந்தது. மகாத்மா காந்தி என்ன பிசிக்கலா அவருக்கு என்ன ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் உண்டு, ஆனால் அவருடைய will power, ஒரு மாபெரும் கூட்டம் இருந்தால் என்று தாத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், மாபெரும் கூட்டம் இருக்குமா, ஒரே சத்தம் உதுவுமா இருக்குமா, மகாத்மா காந்தி இப்படின்னு கையை காட்டுவாரா, மொத்த சத்தமும் அடங்கி அங்க மயான அமைதி இருக்கும். அவரால் மொத்த மாச கட்டுப்படுத்த முடிஞ்சிருக்கு.
அவர் என்ன பெரிய ஒரு கவர்ச்சியான தலைவரா, இல்லாட்டி பிசிக்கலி அவர் என்ன பெரிய ஃபிட்டா, எப்படி அவர்கிட்ட ஒரு விதமான ஒரு ஒரு மனோபலம் இருந்தது. மனோபலம் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தியானத்தின் மூலமாக ஏதோ ஒண்ணு. அதே போல நீங்க காந்தியை பாருங்க, அவர் வந்து பஜன் செய்து கொண்டிருப்பார். ராமரை பற்றின அந்த ரகுபதி ராகவ ராஜாராம், இதெல்லாம் அவருடைய அரசியல ஒரு பகுதியா இருந்தது. இப்படிப்பட்டவர்கள் தான் இந்தியாவில ஒரு மாபெரும் தலைவர்களாகவும் இருந்திருக்கிறார். இவ்விதமான தியானம், இதன் மூலமாக மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய, அதன் மூலமாக தலைமைத்தன்மையை இன்னும் தொடர்ந்து கூர்மைப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு ஜனவசியம் என்பதும் சாத்தியம். அவர்களுடைய ஒவ்வொரு அசைவும் மக்களை கட்டுப்படுத்தும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இங்க 30லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் மோடி தியானம் செய்கிறார் என்றால் அதனுடைய பொருள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பதற்கு மோடி தயாராகிவிட்டார், தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதாகும். ஏன்னா அந்த மூணாவது டேர்ம் வந்து இன்னும் பல நன்மைகளை நான் இந்திய மக்களுக்கு செய்ய வேண்டும், அதற்கேற்றபடி என்னுடைய மனதை நான் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் இந்த 3 நாள் மோடி கன்னியாகுமரியில் செய்ய இருக்கிறார்.
ஏற்கனவே 310 தொகுதிகளை வென்றுவிட்டோம் என்கிறாரே அமித்ஷா.
मेरे पास पांचवें चरण की रिपोर्ट है। 5 चरण में ही मोदी जी 310 सीटें जीतकर सरकार बनाने का काम पूरा किया।
அமித்ஷா கூறியிருப்பது நியாயம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனுக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். கடைசி கட்ட தேர்தல் என்பது ஜூன் 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. மொத்தம் 57 தொகுதிக்கு நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த 57 போக மீதி தொகுதிகளுக்கு ஆல்ரெடி நடந்து முடிஞ்சாச்சு. அந்த மீதி தொகுதிகளுக்குள்ள ஒரு உத்தேசமா பார்த்தால் கூட நார்த்ல மற்ற இடங்கள்ல எவ்வளவு வரும்னு ஒரு உத்தேச கணக்கு போட்டாலே அது கிட்டத்தட்ட ஒரு 310 தொகுதி வரைக்கும், 310 320 வரைக்கும் வருவதற்கு நிறைய சாத்தியங்கள் உண்டு. ஏன்னா மூணாம் கட்ட தேர்தல்ல இருந்து எல்லாமே வந்து பிஜேபிக்கு சாதகமான இடங்கள். அதுலயும் இந்த 5வது 6ஆம் கட்ட தேர்தல்லாம் இருக்கே, இந்த 6ஆம் கட்ட தேர்தல்லாம் கம்ப்ளீட்டா பிஜேபி ரொம்ப வலுவாக இருக்கிற தொகுதிகள். இந்த 6ஆம் கட்ட தேர்தல் எத்தனை தொகுதியில நடந்ததோ அத்தனை தொகுதியில 2019 எலெக்ஷன்ல ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் ஜெயிக்கல. சோ அவ்வளவு ஒரு காங்கிரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ரொம்ப டஃப்பான தொகுதிகள். அதனால தேர்ட் ஃபேஸ்ல இருந்து இப்போ 7வது ஃபேஸ் வரைக்குமான அத்தனை தொகுதிகளுமே அத்தனையுமே பிஜேபிக்கு சாதகமான தொகுதிகள். அதனால இதுல வந்து ஒரு 300க்கு மேல வாங்குவது அப்படிங்கிறது ஒரு சாத்தியமான யதார்த்தமான எண்ணிக்கை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அமித்ஷா அவர்கள் ஏதோ மிகையாக சொல்லிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கருத தேவையில்லை. அப்படி ஒருவேளை எடுக்காமல் போனால்தான் அது ஆச்சரியமான விஷயமாக இருக்கும். ஏன்னா யூபியில பெருவாரியா ஜெயிப்பாங்க. அதே போல பொதுவா நார்த் இந்தியா முழுக்கவுமே வந்து பிஜேபி மிக சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நார்த் இந்தியால எங்கேனும் ஒரு இடத்துல பிஜேபிக்கு சர்க்கிள் ஏற்படும் அப்படின்னா, அதான் போன தடவை ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இந்த தடவை ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்படும்னா ரெண்டு ஸ்டேட்டா சொல்றாங்க. ஒன்னு ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல போன தடவை 25க்கு 25 பிஜேபி ஜெயிச்சது. இந்த தடவை 2-3 தொகுதி தோற்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி இந்த தடவை 22 இல்லாட்டி 23 தான் ஜெயிக்குங்கிறாங்க. ஸோ ராஜஸ்தான் ஒண்ணு. இன்னொன்னு ஹரியானா. ஹரியானால வந்து அங்க இருக்கக்கூடிய துஷ்யந்த் சௌட்டாலா பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற காரணத்தினால ஹரியானால மொத்தம் இருக்கிற 10 தொகுதிகள்ல முன்னால கம்ப்ளீட்டா பிஜேபி ஜெயிச்சு, பிஜேபி கூட்டணி ஜெயிச்சது. இந்த தடவை வந்து அதுல ஒரு 2-3 தொகுதிகளை இழக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த 2 மாநிலங்களும் சேர்த்து ஒரு 5 தொகுதி வரைக்கும் பிஜேபி இழக்கலாம். இந்த 5 வேற எங்கேயாவது அவங்க காம்பன்சேட் பண்ணுவாங்க. முன்னை காட்டிலும் அதிகமா எடுக்கிறது மூலமா யூபியில காம்பன்சேட் பண்ணலாம். அதே போல மத்திய பிரதேஷ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா அப்படியே 100% ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போன தடவை கூட 29க்கு 28 பிஜேபி ஜெயிச்சது. இந்த தடவை 29க்கு 29 ஜெயிக்கலாம். அதுக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி ஏதேனும் ஒரு இடத்துல காம்பன்சேட் பண்ணுவாங்க. இதையெல்லாம் வைத்து ஓவராலா ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தால் உத்தேசமா சொன்னால் அமித்ஷா சொன்னது சரிதான். இப்போதே 310 தொகுதி வரைக்கும் பிஜேபி வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி பிஜேபி கூட்டணி வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் ஒண்ணு உறுதி, இப்பவே பிஜேபி மெஜாரிட்டியை தாண்டி விட்டது. அது வந்து உறுதியா சொல்லணும். இந்த 300 310ல யாருக்கா டவுட் இருந்தால் இப்படி புரிஞ்சுக்கலாம். பெரும்பான்மைக்கு தேவையான 272 இப்பவே பிஜேபி கிராஸ் பண்ணியிருக்கோம், அது உறுதி. அதுல எந்த டவுட்டும் எனக்கு இல்லை, இருக்கிறதுக்கான அவசியமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.